இன்றைய சீரியலில் குடும்பத்தினர் அனைவரும் சந்தோஷமாக நகை எடுத்துவிட்டு வெளியில் கிளம்ப, அந்த நகை கடையில் வேலை செய்யும் பெண் நான்கு சவரன் செயினை காணவில்லை என்று சொல்ல அதிர்ச்சியடைந்த நகை கடைக்காரர் போலீசுக்கு போன் செய்கிறார். இதைத் தொடர்ந்து போலீஸ் வேன் இவர்களை வழிமறித்து நகை காணாமல் போய்விட்டதாக சொல்லி அவர்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்கின்றனர். அப்போது வெங்கடேஷின் தாய்மாமா ஓவராக பேசுவதை பார்த்து சிவபாலனுக்கு லேசாக சந்தேகம் வருகிறது. இதன் பின் சிவபாலன் இசக்கி கைப்பையில் நகை இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறான். இது பற்றி இசக்கியிடம் கேட்க அவள் எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்ல இது எல்லாம் வெங்கடேஷின் தாய்மாமாவின் வேலை என்பது தெரிய வருகிறது. இதையடுத்து சிவபாலன் ஒரு ஐடியா போடுகிறான். அதாவது கனி மயக்கம் போட்டு விழுவது போல நடி, நான் அதற்குள் நகையை மாமாவின் பாக்கெட்டில் போட்டு விடுகிறேன் என்று சொல்கிறான். இதையடுத்து ஒவ்வொருவரின் கை பையையும் போலீசார் சோதித்துக் கொண்டிருக்க கனி மயக்கம் போட்டு விழுகிறாள். அந்த நேரம் பார்த்து சிவபாலன் இசக்கி பையில் இருந்த நகையை எடுத்து வெங்கடேஷின் தாய்மாமாவின் பாக்கெட்டில் போட்டுவிடுகிறான். இதைத் தொடர்ந்து போலீசார் அனைவரையும் சோதனை செய்துவிட்டு தாய்மாமாவின் பாக்கெட்டில் கையை விட அதில் நகை இருப்பதை கண்டுபிடித்து அவரை வெளு வெளுவென வெளுக்கின்றனர். கடைசியில் சௌந்தரபாண்டி போட்ட பிளான் சொப்பலாகி விடுகிறது. இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அரிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.